வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி தோட்டத்தில் களைகள் அதிகமாக ஏறிடுச்சு. அந்த களைகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். அது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மல்பெரி செடிகளை பராமரிப்பு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மல்பெரி செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷம் ஆச்சு. இந்த 1.5 வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இலைகளை மட்டும்தான் வெட்டிகிட்டு இருந்தோம். அதாவது தண்டோட இலைகளை வச்சு வெட்டிகிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா 3-4 சிம்பு அடிச்சிருக்கு. ஒரு தூரில் 3-4 சிம்பு அடிச்சிருக்கு. அப்படி அடிச்சிருக்கிறத நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சிம்பை மட்டும் விட்டுட்டு, அதாவது ஒரு கிளையை மட்டும் நல்லா பெரிய கிளையை விட்டுட்டு மற்ற கிளைகள் அனைத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா கிராப் பண்ண போகிறோம். அப்படி கிராப் பண்ணுறது மூலம் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஒரு தண்டுலேருந்து வர்ற ஸ்டெம்ப்லேருந்து வர்ற சத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்டெம்புக்கே போகும். மற்ற கிளைகளுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கூட இருக்க துணை கிளைகளை வந்து களைச்சி விட்றோம். களைச்சி விட்டாச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தண்டு மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மிச்சமாக நிற்கும். ஸோ ஒன்றை மட்டும் நிப்பாட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிச்சம் இதை ஃபுல்லாக அப்படி கிராப் பண்ணி எடுத்துகிட்டு மேலேயும் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம 5 விரல்கள் இருக்கிற மாதிரி நம்ம அதை கொண்டு வரணும். சரிங்களா? 5 விரல்கள் ஒரு கையில் இருக்கிற மாதிரி கொண்டு வந்தோம்னா ஒரே ஸ்டெம்ப்பு மூலமாக நம்மளுக்கு 5 கிளைகள் பிரிஞ்சு நம்மளுக்கு நல்ல ஒரு சத்து உள்ள மல்பெரி இலைகள் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து பட்டு வளர்ச்சி துறையிலையும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ வந்து ஆஃபீஸர் சொல்கிற மெத்தடும் இந்த மெத்தடு தான். ஸோ அதை வந்து நம்ம பராமரிப்பு பண்ணுறதுக்காக பார்த்தா நம்ம வந்து முதல் முறையாக வந்து இந்த மாதிரி கவாத்து எடுக்கிறோம். நம்ம எடுத்த 1.5 வருஷத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கவாத்து வந்து எடுக்கிறோம் நண்பர்களே. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பவர் வீடரை வச்சு இந்த களைகளை ஃபுல்லாக எல்லாமே காலி பண்ணிவிட்டு உரங்கள் வைக்க போகிறோம். ஸோ அது எப்படின்றத நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்ன செய்யும் அப்படின்னா மல்பெரிகளுக்கு நல்ல ஒரு சத்துள்ள இலைகள், பட்டுப்புழுக்களுக்கு சத்துள்ள இலைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பட்டுப்புழுக்களும் நல்லா வளர்ந்து நம்மளுக்கு எதிர்பார்க்குற எஸ்ஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லபடியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ தோட்டத்தை பராமரிப்பு செய்கிறது ரொம்ப முக்கியமான வேலை இந்த பட்டு வளர்ச்சி துறையில். ஸோ அந்த வேலையில் நம்ம ஈடுபட்டிருக்கோம் நண்பர்களே. இதை நம்ம வெற்றிகரமாக முடிக்கணும். அதே மாதிரி நிறையா பாடு கண்டு நம்ம தோட்டத்தில் போயிருக்கு, அதையும் பராமரித்து எடுக்கணும். இந்த ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா அந்த தண்டில் பார்த்திங்க அப்படின்னா அந்த கருப்படிச்சிருக்கு பாருங்களேன் சென்டரில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருத்து நோய் சொல்லலாம். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி உரத்தோடு வைக்கணும் கம்பல்சரி. வச்சோம்னா இந்த மாதிரி சென்டரில் பார்த்திங்க அப்படின்னா பிளாக் கலராக அடிச்சிருக்கு பார்த்திங்களா, அந்த பிளாக் விழுகாமல் நல்ல ஆரோக்கியமான தண்டு நம்மளுக்கு கிடைக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக மல்பெரி செடியை உரங்கள் இல்லாமல் வளர்த்து எடுக்க முடியாது. நம்ம பட்டு வளர்ச்சி துறையும் அதுதான் முழுக்க முழுக்க சொல்லுது. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உரங்கள் போட்டு தான் ஆகணும். ஸோ உரங்களுக்காக நம்ம வந்து எப்படி நம்ம இயற்கை உரங்கள் போடுறதும் சரியா அப்படின்னு பார்த்தோம்னா சரிதான். இருந்தாலும் நம்ம செயற்கை உரங்கள் கண்டிப்பாக மல்பெரிக்கு நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து செயற்கை உரங்கள் பார்த்திங்க அப்படின்னா மற்ற விவசாயங்களில் பார்த்தோன்னா குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா மனிதனுக்கு வந்து சாப்பாடு கூடிய பொருட்களில் ரசாயனம் கலக்குதுன்னு சொல்லிட்டு இயற்கையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் செரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம தயார் பண்ணுற பட்டுப்புழு வந்து பட்டு நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவுக்காக இல்லை, நம்மளுடைய பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படுறதுனால இதில் வந்து நம்ம கெமிக்கலை வந்து பயன்படுத்துறதில் தயக்கப்பட வேண்டியது அவசியம் இல்லை. ஸோ கெமிக்கலையும் நம்ம பயன்படுத்தி இந்த பட்டு தொழிலை வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கும் கொண்டு போகலாம் நண்பர்களே. கண்டிப்பாக வந்து மல்பெரிக்கு செயற்கை உரங்கள் மற்றும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி தான் நம்ம இதை நம்ம சாகுபடி பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம களைகளை முழுவதும் எடுத்து தோட்டங்களை க்ளீனாக வச்சா தான் நம்மளுக்கு அந்த மல்பெரி செடிக்கு தேவையான உரங்கள் வந்து மேலும் மேலும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக எப்போல்லாம் உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு கிராப் முடிஞ்சோம்லே, அதாவது பட்டுப்புழுவுக்கு நம்ம இற வச்சு முடித்தோம்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உரங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து கண்டினியூஸாக வந்து பிரேக் இல்லாமல் நல்லா வந்து இலைகள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து தொடர்ந்து ஒரு 2 மாதம் வந்து வீடியோ போடலை. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய தோட்டத்தில் இலை வரத்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதை திருப்பி அதிகப்படுத்துறதுக்காக தொடர்ச்சியாக நம்ம பட்டுப்புழுக்கள் வச்சு எடுக்கிறதுக்காக நம்ம தோட்டத்தை பராமரித்து ஆகணும். ஸோ அந்த சூழ்நிலைக்கு இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து களைகளை நீக்கி அதே மாதிரி இந்த கிளைகளையும் நீக்கி நம்ம பராமரிப்பு பண்ணி தான் ஆகணும் நண்பர்களே. மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைத்து பட்டு விவசாய நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். மென்மேலும் வீடியோக்களை நான் பதிவிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். ஏதேனும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்பினால் கண்டிப்பாக பதிவு செய்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நன்றி.